Hi everybody, welcome to Raj Kitchens. Today tips என்ன அப்படிங்கிறத ஷேர் பண்ணிடுறேங்க. நார்மலாக வெயில் நேரத்தில் பொறுத்த வரைக்கும் பட்டை மிளகாயில் எந்த விதமான தொந்தரவும் வராதுங்க. ஆனால் இந்த மழை நேரத்துலையும் சரி, பனிக்காலத்துலேயும் சரி, இந்த ரெண்டு டயத்துலையும் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு மாதிரி பிளாக் மார்க்ஸ் வரும். அதை கட் பண்ணிங்கன்னா லைட்டாக புகை புகையாக வரும். அது வந்து பூசணம் பூக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வராமல் இருக்க என்ன செய்யலாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி டிப்ஸில் நான் ஷேர் பண்ண போகிறேன். நார்மலாக நம்ம வாங்கிட்டு வந்த உடனே ஒரு நாள் வெயிலில் காய வச்சுருங்க. அதாவது காலம்புற ஒம்பது மணிக்கு வெயிலில் பரத்தி விட்டு காய விட ஆரம்பிச்சிங்கன்னா ஈவினிங் அஞ்சு மணி போல் எடுக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு உடனே பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிடாதீங்க. நம்ம எந்த இடத்துல அதிக நடமாட்டம் இல்லாமல் இருக்கோமோ, அதாவது வீட்டில் வந்து நம்ம எந்த இடத்துல அதிகமாக யூஸ் பண்ணாமல் இருக்கோமோ அந்த இடத்துல கொட்டி பரத்தி விட்டு ஆற விடுங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிளகா நெடி எல்லாருக்கும் ஒத்துக்காது. ஸோ எந்த இடத்துல நம்ம அதிகமாக நடமாட்டம் இல்லாமல் இருக்கோமோ, யூஸ் பண்ணாமல் இருக்கோமோ அந்த மாதிரி இடத்துல பரத்தி விட்டு ஜன்னல்களை திறந்து விட்டு நல்லா ஆற விட்டுருங்க. ஒரு நாள் நைட் ஃபுல்லாக ஆறுனதுக்கப்புறம் அடுத்த நாள் சில்வர் பாக்ஸில் எடுத்து ஸ்டோர் பண்ணுற மாதிரி பாருங்கள். நான் எப்போதுமே நம்ம வீட்டை பொறுத்த வரைக்கும் சில்வர் பாக்ஸ் தான் ப்ரிஃபர் பண்ணுவேன். காரணம் என்னென்னா, அதில் உள்ள வாசமும் மாறாது, கலரும் சேஞ்ச் ஆகாது, பொருளும் கெட்டு போகாது. ஸோ அந்த மாதிரி மெத்தட்ஸில் நம்ம சில்வர் பாக்ஸில் எடுத்து ஸ்டோர் பண்ணிவிட்டு டெய்லி யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அதை மட்டும் கொஞ்சமாக எடுத்து தனியாக ஒரு பாக்ஸில் வச்சுக்கோங்க. இது என்ன காரணத்துக்காக சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம யூஸ் பண்ணும்போது கைவிரல்களில் தண்ணி இருந்தால் அப்போ அந்த மிளகாவாக இருந்தாலும் சரி, எந்த விதமான பொருட்களாக இருந்தாலும் சரி, சீக்கிரம் கெட்டு போகும். அதே இது நம்ம சின்ன பாக்ஸில் அப்போதைக்கப்பதை எடுத்து யூஸ் பண்ணி தீரும் போது நமக்கு வேஸ்டேஜ் ஆகாது.